வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கின் இறுதி முடிவு ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறுகின்ற தகவல் ஓபிஎஸ்ஸிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படும். இரட்டை இலை சின்னத்தை முழுமையாக சொந்தம் கொண்டாட உரிமை ஓபிஎஸ்ஸிற்கு மட்டும்தான் வழங்கப்படும் என்று செந்தில்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜனவரி பதிமூன்றாம் தேதி இறுதி தீர்ப்பு. அதிமுகவின் ஒட்டுமொத்த வழக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இறுதி தீர்ப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக மட்டும் வந்துவிட்டால் ஒருபோதும் இனி அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இடம்பெற முடியாது. ஆனால் இதில் ஓபிஎஸ் அவர்களது வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை தானே பொதுச்செயலாளராக ஏற்படுத்தி கொண்டதும், எம்ஜிஆர் அவர்கள் கொள்கைகளை மாற்றி தனக்கென கொள்கைகளை மாற்றி அமைத்து அதன் மூலமாக பொதுச்செயலாளராக பொறுப்பேற்றதும் தொண்டர்களுக்கு எடப்பாடி செய்த துரோகம் என்பதை ஆதாரமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். இன்னும் பல மிக முக்கியமான ஆதாரங்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சமர்ப்பித்திருப்பதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த வழக்கில் மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் என்றும், அதிமுகவில் கெத்தாக ஓபிஎஸ் அவர்கள் செல்வார், அலுவலகத்தில் கொடியை ஏற்றுவார், சட்டப்பேரவை தேர்தலில் ஓபிஎஸ் தலைமையில் நடக்கும் என்றும் ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். பல வருட போராட்டத்திற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெற்றி டெல்லியிலிருந்தும் முக்கிய அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் தமிழகத்தில் வந்து ஓபிஎஸ்ஸிற்கு வாழ்த்துக்களை கூறுவார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் பாஜக மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வைத்திருப்பது ஓபிஎஸ்ஸிற்கு மட்டும்தான். ஓபிஎஸ் அவர்களது கையில் அதிமுக சென்றால்தான் ஏழு முதல் பத்து தொகுதிகள் வரை பாஜகவிற்கு இடம் கிடைக்கும். இதனால் ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தலாம் என்பதற்கேற்பதான் ஓபிஎஸ் அவர்கள் இந்த பாதையை தேர்வு செய்திருக்கிறார். எடப்பாடி அவர்கள் தன்னுடைய பின்னால் முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் இருக்கிறார்கள், எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்று தெரிவித்தாலும் அவர்களை எல்லாம் விட தொண்டர்கள் பலம்தான் முக்கியம். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவுகள் இருக்கிறது என்பதை மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்ட பொழுது இரண்டாவது இடத்தை வந்தார். அதுவே ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது.